ஹாய் எல்லாத்துக்கும் குட் மார்னிங். எல்லோரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் கடைக்கு வந்து உக்காந்துருக்கேன், எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு. ஸோ என்னோடய ஃபேஸ் தூங்கு மூஞ்சியாக எழுந்திரிச்சு உட்காந்துருக்கேன். என்னென்னு தானே பார்க்குறீங்க? நாய்க்குட்டி வந்து சேட்டை பண்ணிக்கிட்டு இங்கே உட்காந்துட்டு இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தினமும் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு மாதிரிலாம் இல்லை, சூப்பராக இருக்குது. கிளைமேட்டே வந்து நல்லா கூலிங் பிளேஸ் மாதிரி இருக்குது. இந்த இடத்துல உட்காந்துட்டு நான் அங்கே பார்க்கும் போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த ரெயின் ஊற்றி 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 செம க்யூட்டாக இருக்குது. இயற்கையே வந்து என்னை ஆசீர்வதிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ், ஒரு எமோஷ்னல், எப்படி சொல்கிறது, லைஃப்பில் வந்து இயற்கையை ரசிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டோம், சரிங்களா? I love. சரி ஓகே காய்ஸ், நானும் போயிட்டு டீ குடிச்சிட்டு மாத்திரை போட்டதுக்கு அது கிரிக்கிரப்பு தன்மை இன்னும் போகலை. நான் வெளியே போக போகிறேன். நான் இங்கே படுத்துட்டு இருக்கு. மழைலாம் இல்லை, லைட்டாக தூறல் மட்டும் இருக்குது. போயிடலாம். எஸ்கூஸ் மீ, கொஞ்சோண்டு வழியை விட்டிங்கன்னா நான் மேலே போவேன்ல. ம், கொஞ்சோண்டு வழியை விட்டிங்கன்னா எந்திரிச்சே போயிட்டீங்களா? ஆ, எஸ்கூஸ் மீ, ஏண்டி தொல்லை பண்ணுறேன்ட்டு போகுது. செவ்வானம் சேலை கட்டுது.
ஒரே செம்மானமாக இருக்குது இந்த பக்கம், செம்மானம் இந்த பக்கமாக இருக்குது, இந்த பக்கம் ப்ளூ கலர் வானமாக இருக்குது. இருங்க, கரெக்டாக பிடித்து கொள்கிறேன். துணியெல்லாம் எடுத்து வேறு உள்ளே போட்டு போகணும், ஏகப்பட்ட வேலை இருக்குது. இந்த பக்கம் செம்மானம். இதெல்லாம் நான் துவைச்சி போட்டு போனேன், காற்றடிச்சிருந்தா பறந்துருக்கும். பாரு, லைட்டு போட்டு விட்டு போயிருக்கிறாங்க, இப்போ தான் போயிருப்பாங்களோ. அதே குழம்பு வித விதமாக குழம்பு யாராவது ஆக்கி வச்சாங்கன்னா வந்து சாப்பிட்டுக்கலாம். நம்மளுக்கு தான் கிடிப்பினையே இல்லையே. போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் பாஸ், ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். லைட்டு இங்கே போட போகிறேன். இது நம்ம லைட்டு. எப்பயும் நம்மளை பளித்துன்னு காட்ட வேண்டும் என்றும் லைட்டுக்கிட்ட சொல்லி வச்சிருக்கிறேன். லைட்டு என்னோடய ஃப்ரெண்டுங்க, சொன்னால் நம்ப மாட்டீங்க. இப்போ டீ போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அப்படின்னு கடைக்கு போயிடலாம். சாம்பார் ஒரு குண்டா வச்சுட்டா நைட்டுக்கு வந்து திட்டு விழுவோம், ஒரு குண்டா சாம்பாரா அப்படின்னு. ஒரு குண்டா சாம்பார் வச்சா ரெண்டு நாளைக்கு ஆக்கிக்கலாம், அதனால வேலை மிச்சம் அப்படின்னு வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு என்ன ரியாக்ஷன் வருதுன்னு பார்ப்போம், சரிங்களா? நான் இப்படி தான் எடுப்பேன் பாலை, நேராக எடுக்க மாட்டேன். செவ்வானம் சேலை கட்ட அம்மம்மா அம்மம்மா அம்மம்மா, நீ எங்கம்மா எங்கம்மா இருக்க, நீ இல்லாம என் வாழ்க்கை நிம்மதிமா இல்லாம போச்சுமா. இப்படியே பாடிட்டு இருந்தேன்னா இதாயிரும். நான் இதை எடுத்து இங்கே கொண்டு போய் வச்சுட்டு பாலை ஊற்றி டீயை போடுறேன், சரிங்களா? நைட்டு அநேகமாக இட்லியா தோசையா இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த தான் பண்ண. பாருங்கள், துணி துவைச்சி எல்லாம் இங்கே உள்ளே போட்டிருக்கேன். ஏன்னா துணி அதிகமாகிடுச்சு இந்த டைம். ஃபுல்லாக நம்ம துணி தான். வெளியே இருக்க துணி மட்டும் உள்ளே எடுத்து கொண்டாந்து காய போடணும், சரிங்களா? செவ்வானம் கண்டது யார்? கொஞ்சோண்டு தீத்தூள், கொஞ்சோண்டு சர்க்கரை, கொஞ்சோண்டு என்னோட பாசம் எல்லாத்தையும் இதில் போட்டு கொதிக்க விட்டு கப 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 கபன்னு விஷம் மாதிரி குடிச்சிடுறேன். சரிங்களா? தீத்தூள், இந்த தீத்தூளே நல்லா இல்லை காய்ஸ், இதே ஆக மாட்டேங்குது. சொன்னால் ஒரு நம்மளே தான் சொல்கிறாரு. சர்க்கரை நிறைய போடுவோம், சுகர் வரட்டும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஹெவியாக தான் போட்டிருக்கேன். அதுக்கு தான் அடிக்கடி சர்க்கரை காலி ஆயிடுது. அவங்க நாட்டு சர்க்கரை போயிட்டு வெளியே இருக்க துணி மட்டும் அள்ளிடுவோம், காற்றுக்கு பறந்துடும். காயவே இல்லை. ஐயோ, ஒரு துணி கூட காயல. இங்கே பாருங்க, மழை பெஞ்சங்காட்டி இயற்கை எவ்வளோ அழகாக நம்மளுக்கு பச்சை பசேர்னு இருக்கு. ம் செமையாக இருக்குல்ல. இந்த முருங்கைக்கீரையை தான் நான் பறிச்சிருக்கேன். இப்படிதான் உட்காந்துட்டு இங்கே ரசிச்சுட்டு இருக்கேன். ஒரு தம்பி கார் ஓட்டிட்டு. முதல்ல அந்த இந்த வீட்டில் ஒரு அம்மா இருந்தவங்க வந்து இந்த இடத்துல எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டு அதெல்லாம் பறிச்சிருவாங்க. ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கேருந்து ஒரு கம்பு கொடுப்பாங்க. அதை வாங்கி வாங்கி நான் ரீசார்ஜ் பண்ணி விட்றது, ரிப்பேர் பண்ணி விட்றது. இப்போ அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியல, பாவம். நானும் கேட்கல. சரி ஓகே, நம்மளும் போய் டீயை குடிப்போம். இப்போ வந்து இந்த இடமே அப்பாவி மாதிரி இருக்கு. ஆனால் இந்த இடம் அழகாக இருக்குது. இன்னைக்கு ஏதாவது ஒரு ரீல்ஸ் எடுப்போமா? உட்காந்து நேற்று நைட்டு பார்த்திங்கன்னா பன்னெண்டரை மணிக்கு தான் வந்தார். சரிங்களா? கேட்டால் டிஸ்பிளே மாற்றினேன், வேலை இருந்துச்சு அப்படின்னு சொன்னார். சாப்பாடு அவங்களே போட்டு சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு நான் படுத்துட்டேன். எனக்கு உடம்பு சரியில்லை. இன்றைக்கி நைட்டு எத்தனை மணிக்கு வர போகிறாங்கன்னு தெரில. நம்ம கடமை என்ன, இட்லி ஊற்றி வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு போய் படுத்துக்குவோம். சரிங்களா? நேற்று வந்து நான் பாட்டுக்கு கதவை சாத்திட்டு நான் போய் உள்ளே படுத்துக்கிட்டேன். அவங்க பாட்டுக்கு வந்து போட்டு சாப்பிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி என்ன நடக்க போதோ தெரியல. அப்புறம் நம்மக்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ நேரமாக அவளை காணுமே, கூப்பிட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. நான் இருந்துட்டு எதுவுமே சொல்லலை, நான் பாட்டுக்கு அமைதியாக படுத்துட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம போயிட்டு இட்லி ஊற்றிட்டு நம்ம சாப்பிட்டு நம்ம படுத்து தூங்குவோம். சரிங்களா? யார் எத்தனை மணிக்கு வந்தாலும் நம்ம கேட்க போகிறதில்ல. சரிங்களா?
போயிட்டு மாவு மட்டும் வாங்கிட்டு போகணும். மணி ஒம்போதரையாக போகுது, கிளம்பலாம். மணி ஒம்பது ஆயிடுச்சு. கொண்டாந்து போர்டை இங்கே வச்சுட்டேன். ஸோ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறனால சாம்பார் வச்சேன். ஸோ சாம்பார் வச்சுட்டு அதுவே இருக்குது. இப்போ போயிட்டு மாவு மட்டும் வாங்கிட்டு போயிட்டு தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ எப்போ ரிலீஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் வந்து உடம்பு கொஞ்சம் சரியா இல்லை எனக்கு. வந்து ஓரளவுக்கு நல்லா ஸ்டெடி ஆனதுக்கப்புறம் தான் வீடியோ நான் ரிலீஸ் பண்ணலான் இருக்கேன். ஸோ நான் ஹாப்பியாக இருந்துட்டு மட்டும்தான் போடணும். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நல்லாவே இல்லை, ஹாப்பியாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயுமே துரு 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 துருன்னு இருந்தேன் நான் வந்து இப்போ கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால சரி நல்லா இருக்கும் போது நம்ம வீடியோ போடுவோம் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிட்டேன். ஸோ நம்ம குளியல் பொடி வந்து எல்லாமே மறுபடியும் அரைச்சி கொண்டாந்து வச்சு மறுபடியும் ரெண்டு பாட்டில் விற்றாச்சு. இன்றைக்கி காலையிலேருந்தே எனக்கு மூணு பாட்டில் போயிடுச்சு. Thank you, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்ன வச்சுருக்கேன், முகூர்த்த சீசன் இல்லையா, ஃபேஷியலுக்கு வரவங்க ஐப்ரோ வரவங்க எல்லோரும் ஒவ்வொன்றும் தூக்கிட்டு போயிடுவாங்க. ரீசன் ப்ரைஸுங்கிறதுனால எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு. சரி ஓகே காய்ஸ், எல்லாத்துக்கும் thank you. இப்போ வீட்டுக்கு போர்டை க்ளோஸ் ப எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டேன் இல்லையா, வீட்டுக்கு கிளம்பலாம். போயிட்டு இட்லி தோசை இல்லைன்னா ஏதாவது ஊற்றி சாப்பிட்டு படுப்போம். நேற்று வந்து மண்டே அன்னைக்கு இவர் நைட்டு பன்னெண்டரை மணிக்கு தான் வந்தார். சரி.